சோசியல் சார் ஏதோ அரசியலை பற்றி நடத்தினாமே, ஞாபகம் இருக்கா உனக்கு?
எனக்கு எங்க பாரு, நான் தான் வழக்கம் போல தூங்கிட்டேனே.
சரிடா.
ஆமாண்டா, எம்பி எலெக்ஷன் பற்றி சொன்னார்.
ம்.
நிறைய பேர் ஓட்டு போட போகிறது இல்லை.
ஆ.
அப்படியே ஓட்டு போட போனாலும் நோட்டால போட்டு வர்றாங்க.
ஆமாம்.
இப்படி தானே காலங்காலமாக நடந்து. ஏன்னா பேப்பராக கிடக்கு.
மாப்பிள்ள அதை எடு.
ம், என்னடு
தொப்பை அடிக்குது.
என்ன மாப்பிள்ள ஏதோ வா.
கு
இரு மாப்பிள்ள, நான் சொல்கிறேன்.
ஆ.
வா நுக்காவலையா நுக்காவலையா.
அது இல்லைடா, நான் படிக்கிறேன் பாரு.
ம் ம் சொல்லு.
வாக்கு யாருக்காயினும் வாக்களிக்க தவறாதீர். இது இப்போ நம்ம எலெக்ஷன் வருதுன்னு பேசிட்டு இருந்தோம்ல,
ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
எம்பி எலெக்ஷனு, அதுக்காக உள்ள நோட்டீஸு
ஆ.
ம்.
யாரும் இங்கே போட்டு போயிட்டாங்க. இதை எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட கொடுத்தா அவங்க ஓட்டு போடுவாங்கல்ல. பதினெட்டு வயசு முடிஞ்ச எல்லாரும் கண்டிப்பாக ஓட்டு போட சொல்லி இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. நீங்கள் யாருக்கு வேணால் ஓட்டு போடுங்க, ஆனால் கண்டிப்பாக ஓட்டு போடுங்க.